அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி பெரும்பாலான மக்களுக்கு குடல் இறக்கம் அப்படிங்கிறத இது வந்துட்டால் என்ன பண்ணணும், இதை பெரிய பெரிய மருத்துவமனையில் போய் நம்ம அதை அறுவை சிகிச்சை பண்ணி அப்போ தான் இதை சுத்தம் பண்ண முடியும்னு நல்லா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. எளிமையாக தமிழ் maruthuvam எப்படி அதை siddha மருத்துவத்தோடு சேர்ந்து எப்படி ஒத்துழைக்குதுங்கிறத நீங்கள் நல்லா நான் தெளிவாக சொல்கிறேன். அதாவது ஏன் முதல்ல குடல் இறக்கம் வருது? அன்றைக்கி நம்ம முன்னோர்கள்லாம் பாருங்கள், எளிமையான உணவை, நல்ல திடமான உணவு, சத்துள்ள உணவு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவும் எல்லா உணவுலேயும் நமக்கு கெமிக்கல் கலந்த உணவு தான் இன்றைக்கி எடுக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி கடையில் இருக்கிற போண்டா வடை சாப்பிட்றது கூட நமக்கு அந்த எண்ணெயில் உள்ள அந்த கெட்ட கழிவுகள் தான். அப்போ இந்த மாதிரி நம்ம ரெண்டாவது நம்ம யாருமே வந்து சூட்டை குறைக்கிறதுக்குங்கிற எண்ணங்கள் இல்லாமையே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வேலை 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 தான் செய்கிறோமோ ஒழிய சூடு குறைஞ்ச பாடு யாரும் செய்யறதில்ல. ஒரு வாரத்தில் ஒரு ஆண்களாக இருந்தால் ஒரு சனிக்கிழமை ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளித்தா என்ன? அதே மாதிரி பெண்கள் ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வெள்ளி செவ்வாயில் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா இந்த சூடு வராமையே தேய்க்கிடலாம். அப்போ அதுவும் நம்ம முன்னோர்கள் செஞ்சதை எல்லாருமே மறந்துடுறோம். இப்போ ரெண்டாவது கழிவுகள், எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரே உணவு தான் நம்ம ஒரு 50 ஆண்டு காலமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த சோறு, இட்லி, தோசை, இல்லைன்னா நல்ல ஒரு மாமிச உணவு, இதை தான் அதிகமாக எடுக்கிறோமோ ஒழிய, சரி எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த வயிற்றில் இருக்கிற குடல்களை வந்து நம்ம ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு முறையினாலும் அதை கழுவி அந்த குடலை சுத்தம் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி கழிவுகள் ஏறாது. அப்போ கழிவுகள் ஏறுறதுனால தான் நம்மளுடைய குடல் வந்து பிதுக்கம் வருது, அதுதான் குடல் இறக்கம் வருது. சரி வந்துருச்சுன்னா நமக்கு தெரியும், ஒரு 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 சைடில் அப்படியே வீக்கமாக இருக்கும். ஏன்னா ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்புலேயே வந்து அது சைடில் வீங்கியிருக்கும். இப்போ இது வந்துருச்சுன்னா எளிமையாக நான் சொல்கிறது மாதிரி செய்யுங்க. முதல்ல உங்கள் உணவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். எளிமையாக ஜீரணம் ஆகிற உணவாக, அதுவும் எப்படி அரை வயிறா ஒரு 21 நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள் பார்ப்போம். பசி இருக்கணும், சாப்பாட்டை நிறுத்திடணும். அது ஜீரணம் சீக்கிரம் நம்ம ஆகிற உணவாக எடுக்கணும். சாதாரண ஒரு கத்திரிக்காயை சுட்டு அந்த மேலே இருக்க தோலை எடுத்துருங்க. அதில் உள்ள வெள்ளையாக நல்லா வாழைப்பழம் மாதிரி இருக்கும். அதை நல்லா நாலாக கட் பண்ணுங்க. கொஞ்சம் களைச்சிக்காய் பொடி கொஞ்சம் போடுங்க. நல்லா சட்டியில் போட்டுருங்க. கொஞ்சம் நெய் வெண்ணெயை போடுங்க. நல்லா வதக்குங்க. இதை சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? இது எத்தனை நாள்? ஒரு 5 நாளைக்கு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல எப்போ சாப்பிட்ணும்? பாத்ரூம் போயிட்டு பாத்ரூமில் உக்காந்துக்கணும். நம்மளுடைய காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எழுந்திரிக்கணும் பாருங்கள். அந்த நேரம் யார் யாருக்கு குடல் இறக்கம் இருக்கோ, அதாவது குடல் இறக்கம்னா நான் தான் சொல்லிட்டேன், பலூனில் தண்ணி ஊற்றிட்டோம்னா உப்புற கதை தான் குடல் இறக்கத்தோட வேலை. அப்போ அங்கே நம்ம குடலை வந்து அதிகமானபடி உணவு கொடுத்து பெருசாக ஆக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா திரும்ப அந்த பலவீனம் எடுபட்டுரும். குடலும் பலவீனமாகி போய் தான் நான் பிதுங்கிறது. அப்போ அதை அந்த பலவீனத்தை எடுக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன், கத்திரிக்காயை சுட்டு சாப்பிட்டாவே பலவீனம் எடுத்துக்கும். ஏன்னா கத்திரிக்காயிலடா மருந்து இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அந்த கத்திரிக்காயை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா தான் அதோட விளைவு தெரியும். ரெண்டாவது, காலையில் பாத்ரூம் போயிட்டு நல்லா வாஷ் பண்ண அதுக்கப்புறம் நம்மளுடைய நடு விரலில் இருக்கிற நகங்களை எல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு இந்த விரலை உங்கள் ஆசன வாயில் வைங்க. சும்மா உங்களால் முயற்சி பண்ணி பாத்ரூமில் உக்காந்துக்கிட்டே ஆசன வாயை வைங்க. நல்ல மூச்சை இழுத்துக்கிட்டு அப்படியே எழுந்துறீங்க. கொஞ்சம் சிரமந்தான், செஞ்சு பாருங்களேன். போய் நம்ம போய் அதை போய் நம்ம வயிற்றை அறுத்து அதுக்குள்ளே ஒரு வலையை வச்சு தச்சு இது இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ளே திரும்பவும் அது டேமேஜ், திரும்பவும் அந்த சூழ்நிலை வரும். இது தெரிஞ்ச விஷயம் எல்லாத்துக்கும். ஏன்னா வச்சவங்களுக்கெல்லாம் என் வீடியோ பார்ப்பீங்க, வச்சவங்க நிச்சயமாக அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். திரும்ப அந்த வலை வந்து டேமேஜ் ஆகும், திரும்பவும் அந்த இறக்கம் வரும். அப்போ நம்ம இயற்கையாக நம்ம உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ரெண்டாவது, இந்த உடலுக்கு எந்த வகையான மருந்து மாத்திரை இல்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த siddha maruthuvam நல்ல உதவி செய்யும். ஏன்னா எல்லா மருத்துவமும் இந்த மண்ணில் புதஞ்சு கிடக்கு. ஆனால் அதை நீங்கள் யாரும் தேட மாட்டீங்க. எங்களை மாதிரி ஆளை கேட்டால் நாங்களாம் சொல்லுவோம். அதுவும் இப்போ எல்லாம் ஒரு 2 நாளைக்குள்ளேயே நல்லா போயிடணும். அதுக்கு அலோபதி மருத்துவம் தான் ஆகும் தான். அப்போ நாங்களாம் கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் டைம் ஆகும். இன்றைக்கி எல்லாம் வந்து நம்ம எப்படி ராக்கெட்டு வேகத்தில் போயிட்டுருக்கோம். அதனால் நமக்கு வந்து அலோபதி மருத்துவம் தான் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து அதை மறுக்க முடியல. எங்களை தாமதமாகுதுன்னு உடனே அங்கே தான் போகிறீங்க. ஒரு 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 வாரம் காலையில் நல்லா அந்த கை ஆசன வாயில் அந்த கையை வச்சுட்டு மூச்சை தம் கட்டி ஏந்திரிங்க. எழுந்திரிச்சிட்டு வேணுமா நீங்கள் அந்த இடத்துல எங்கே உங்களுக்கு உப்பி இருக்கோ அங்கே கை வச்சு பாருங்கள். அந்த அந்த உப்பலும் இருக்காது, அந்த வீக்கமும் தெரியாது. அதுக்கப்புறம் மறுமுறை நல்லா டவுன் மூச்சை விட்டுறணும், திரும்ப உக்காரணும், திரும்பவும் எழுந்திரிக்கணும், அதை விட வேகமாக இழுக்கணும். இது மாதிரி ஒரு 3 முறை இழுத்துட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு நின்றுட்டு அப்படியே வந்த உடனே நல்லா சம்மணங்கால் போட்டு தான் உக்காரணும். காலை பெஞ்சிலேயோ எதுலேயும் உட்காரக்கூடாது. சமணங்கால் போட்டு உக்காந்துட்டு அப்போ தான் இந்த உணவை எடுக்கணும். எது? கத்திரிக்காயையும் அந்த கலச்சிக்காய் போட்ட அதை எடுத்து நல்லா ஒரு நாளைக்கு ஒரு கத்திரிக்காய் ஒரு 7 நாளைக்கு காலைல காலைல சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கொடிவேலி தைலம் கடையில் நல்லா அழகாக நாட்டு மருந்து கடையில் விற்கிது. அந்த தைலத்தை வாங்கிட்டு வந்து நைட்டு நைட்டு உங்கள் வயிற்றுல நல்லா சுட வச்சு நல்லா தடவுங்க, மசாஜ் பண்ணுங்கள். நல்லா இந்த பக்கத்து ஒரு 3 முறை, இந்த பக்கத்து ஒரு 3 முறை தடவிக்கிட்டு அப்படியே படுங்க. அந்த குடல் இருவிக்கும். ரெண்டாவது, கொழுப்பு படிமானங்கள் இருந்தாலும் கரைச்சிடும்.
இது மாதிரி உள்ளவங்களுக்கு வயிறு வந்து தொந்தி மாதிரி இருக்கக்கூடாது. அது தொந்தி தொந்தி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது வயிற்றுல கொழுப்புகளோடு சேர்ந்து கழிவுகள் உள்ளதுனால தான் இந்த மாதிரி தொந்தரவுக்கு ஆளாகும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி கழிவுகள் இல்லாத உணவுகளை அப்போ காலையில் எழுந்திரிச்சா ஃபுல்லாக இட்லி சாப்பிடக்கூடாது. இயற்கையான அரிசிகளோ இல்லை இயற்கையான உணவுகளோ ஏதாவது கொஞ்சம் வயிறு அரை வயிறாக சாப்பிட்டுக்கணும். மத்தியானம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். நைட்டு 6 மணிக்கு மேலே உணவை எடுக்கவே கூடாது. 6 மணிக்கு மேலே எடுத்தீங்கன்னா திரும்பவும் இந்த தொல்லை கொடுக்கும். அப்போ வயிற்றை அரை வயிறாகவே வச்சுருக்கணும், பசியும் இருக்கணும். 21 நாள் நம்ம தம்மு கட்டினோம்னா இந்த குடல் இறக்கம் என்கின்ற சொல்லக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வரலாம். இன்னும் சின்ன சின்ன மருந்துகள்லாம் நம்ம செஞ்சுக்கணும். அதை அனைத்தையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். அதுக்கு தான் நான் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறேன். ஃபோனில் கேளுங்க ஐயா. இப்போ எல்லாமே ஏன்னா ஃபோன் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் யாரை என்னன்னு இல்லை, நிறையா வைத்தியர்கள்லாம் நிறையா யூடியா போடுறாங்களே, அவங்ககிட்டலாம் கூப்பிட்டு ஐயா இதை நான் எப்படி செஞ்சுக்கணும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயான்னு சொல்லுங்கள். சொல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க, சொல்லுவாங்க, பயனடைஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.